இந்த dragon fruit செடியை நம்ம தோட்டத்தில் வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இதுவும் பூக்கும் காய்க்கும்னு நாங்களும் ரெண்டு வருஷமாக வெயிட் பண்ணி இந்த வருஷம்தான் மழைக்கு அப்புறம் அழகாக ரெண்டு மொக்கு வச்சுருந்தது. இந்த டிராகன் பூ வந்தால் அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸில் பார்த்தேன். brahma kamalam பூ மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த பூ பூக்கிறத நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நாங்களும் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் பாருங்கள், ஒரு நாள் காலையில் போய் பார்த்தா ஒரு பூ பூத்து தொங்கி போச்சு. அடடா, பார்க்காம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். சரி இன்னொரு முக்கு இருக்குல்ல, இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, பூக்கும்போது கண்டிப்பாக பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வாட்ச் அவுட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு நாள் நைட்டு ஏழு மணிலேருந்து இது பூக்க ஆரம்பிச்சுதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதோட ஒவ்வொரு ஸ்டேஜும் அவ்வளோ அழகாக இருந்தது. ஏழு மணிலேருந்து அது ஃபுல்லாக விரியறதுக்கு கிட்டத்தட்ட பத்தரை மணிக்கு தாங்க விரிஞ்சுது. இவ்வளோ அழகாக brahma kamalam பூவே தான் அது பார்க்குறதுக்கு. ஆனால் அதை விட பெரிய சைஸில் இருந்துச்சு இந்த பூ. எங்கள் தோட்டத்தில் வேறு நைட் டைமில் இருட்டில் ஏதாவது பூச்சி போட்டு இருக்குமோன்னு வேறு பயம். ஆனாலும் இந்த பூவை பார்க்காம விட முடியாது இல்லையா, அதனால் கரெக்டாக பார்த்து இதை கேப்சர் பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இனி இதுலேருந்து காய் வருதா அப்படின்னு வாட்ச் அவுட் பண்ணணும். காய் வந்துச்சுன்னா அதையும் உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். Tata, bye bye.